திருவாசியில் அமைந்துள்ள மாற்றுரைவரதீஸ்வரர் ஆலயம். இந்த திருக்கோயில் தேவார பாடல் பெற்ற ஒரு திருத்தலமாகும். ஈசனே தனக்கு பிடித்த திருத்தலம் என்று இந்த திருத்தலத்தை பற்றி அருளியிருக்கிறார். சுந்தரருக்கு ஈசன் கொடுத்த பொற்காசுகள் சுத்தமான தங்கத்தால் ஆனதா என்ற சந்தேகம் எழுந்த பொழுது சிவபெருமான் பெருமாளுடன் மானிட ரூபத்தில் வந்து அந்த தங்கம் சுத்தமானது என்று சுந்தரருக்கு உரைத்தார். எனவே இந்த திருத்தலத்தின் இறைவன் மாற்றுரைவரதீஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். ஞானசம்பந்தர் அரசர் கொல்லிமலவளின் மகளுக்கு ஏற்பட்ட வலிப்பு நோயை இந்த திருத்தல இறைவன் மீது பதிகங்கள் பாடி நோயை தீர்த்து வைத்தார். எனவே இந்த திருத்தலம் தீராத நோய்களான வலிப்பு நோய், நரம்பு தளர்ச்சி, வாத நோய் போன்றவற்றை தீர்க்கும் பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இந்த திருக்கோயிலை பற்றிய விரிவான காணொளி நம்முடைய சேனலில் கொடுக்கப்பட்டுள்ளது.